சரியாக கால் நூற்றாண்டு இருக்கும். 25 வருஷத்துக்கு முன்பு தமிழ்நாட்டில் ஒரு பிரபலியமான செய்தி தமிழகம் தாண்டி வளைகுடா நாடிலும் பரவியது. அங்க கெட்டிடுவாங்களா, கெட்ட முடியுமா, திறந்துடுவாங்களா, திறக்க முடியுமா என்பதெல்லாம் மிகுந்த ஆர்வத்தோடு இருந்தது. நீதிமன்றம், காவல்துறை, சட்ட வல்லுநர்கள், முஸ்லிம் ஜமாத், பல்வேறு அமைப்புகள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியை எதிர்நோக்கி இருந்தது. எல்லாவற்றையும் கடந்து உலகமே மெய்சிலிருக்கின்ற அளவிற்கு இப்படி ஒரு இடம் இந்த இந்தியாவில் எங்கும் இல்லை என்கின்ற அளவிற்கு நம்முடைய தஞ்சை மாவட்டத்தின், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் இதய பகுதியான மன்னார்குடியில் மேல ராஜவீதியினுடைய பள்ளிவாசல் திறப்பு விழா அது. எல்லோரும் சேர்ந்து பாராட்டினார்கள். ஒரு பிரமாண்டமான கோபுரத்திற்கு முன்பு அல்லாஹ் அக்பர் என்று அழைக்கின்ற இந்த சங்கநாதம் தான் இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டினுடைய அடையாளம் என்று எல்லோரும் பாராட்டும்படி இந்த மஸ்ஜிதினுடைய திறப்பு விழா நடைபெற்றது. இந்த மஸ்ஜிதினுடைய திறப்பு விழாவில் ஒரு மௌலவி, எல்லோரையும் அசத்துகின்ற குரல் படைத்த மௌலவி தன்னுடைய இனிய குரலால் கிராத் ஓதி துவங்கி வைத்தார்கள். இதுவரையிலும் அந்த குரலுக்கு நிகரான ஒரு குரல் அந்த இடம் இதுவரையிலும் நிரப்பப்படவில்லை. ஒரு மனிதர் வாழ்க்கையில் குர்ஆனை ஓதுவார், குர்ஆன் படி நடப்பார், குர்ஆனிற்காக குர்ஆன் சொன்னபடி நடப்பார். ஆனால் வாழ்க்கை முழுவதுமே குர்ஆனுக்காகவே குர்ஆனாகவே வாழ்ந்த ஒரு மனிதர். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி அருகே உள்ள அரவக்குறிச்சி என்ற ஊரில் முகமது சர்ஃபுத்தீன் ஃபாசில் பாக்கவி மர்ஹூமாகிவிட்டார்கள். அல்லாஹ் அவர்களுடைய மண்ணறையை சுவனமாக்கி தர வேண்டும். வாழ்க்கை முழுவதும் குர்ஆனுக்காகவே தன்னுடைய லட்சியத்தை, குர்ஆனிய மாணவர்களை உருவாக்குவதையே லட்சியமாக கொண்டு வாழ்ந்தார்கள். அவர்கள் ஒரு நூற்றுக்கணக்கான மௌலவிகளை உருவாக்கினார்கள். தன்னுடைய குழந்தையை வளர்ப்பது போல் வளர்த்தார்கள். இன்று தமிழகமே, ஏன் உலக அளவில் அவர்கள் மிக சிறந்து விளங்குகின்றார்கள். நாம் எல்லாம் யூடியூப் மற்றும் தொலைக்காட்சியில் பார்க்கக்கூடிய சென்னை ஈத்கா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் இலியாஸ் ரியாஜி அவருடைய மாணவர், மதுரை வக்ஃபு வாரிய கல்லூரியினுடைய இமாம் அப்துல் அஜீஸ் வாஹிதி அவருடைய மாணவர்.
மறைந்த பெரும் பேராசிரியர் எல்லாம் அவருடைய மாணவர். அந்த வரிசையில் நம்முடைய பள்ளியின் இமாம் மரியாதைக்குரிய இஸ்மாயில் மன்பை ஹஸ்ரத் அவர்களும் அவர்களுடைய மாணவர் தான். ஒரு 20 ஆண்டுகளை தாண்டி இந்த மண்ணில் இந்த பள்ளி ஆரம்பத்தில் இருக்கின்ற பொழுது அவர்கள் சிந்திய வேர்வை, அவர்கள் செய்த சொற்பொழிவு, அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி கம்பீரமான ஒரு குர்ஆனிய வாழ்வை உருவாக்கி இருக்கின்றது. சிறிய குழந்தைகள் இப்பொழுதெல்லாம் பேசுவதற்கென்று எல்லோரும் வந்து விட்டார்கள். யார் யார் எங்கெல்லாம் பேசுறதுக்கு ரீல்ஸ் எல்லாம் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு பேச்சுக்கள் வளர்ந்து விட்டது. ஆனால் ஒரு 3 வயது குழந்தை, 2 வயது குழந்தை, 5 வயது குழந்தை பெயரை அழைத்தவுடன் துள்ளி குதித்து கொண்டு வாழ்க்கை முழுவதுமே பேச்சிலேயே இருந்தது போல வேகமாக ஓடி வந்த காட்சி, அது கண்கொள்ளா காட்சி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நாம் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் ஹஜ்ஜிற்கோ உம்ராவிற்கோ காபா செல்வோம். அப்பொழுது தாயிஃப் நகரத்தில் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸுடைய பெயரில் ஒரு பிரம்மாண்டமான பள்ளி வாயில் இருக்கின்றது. 3 லட்சம் பேர்கள் ஒரே நேரத்தில் தொழுகலாம். அவர்களுக்கு 10 ஆண் மக்கள், 10 ஆண் குழந்தைகள். அவர்களின் தாயார் சொன்னார்கள், உம்முல் ஃபழ்ல் ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், 10 ஆண் மக்கள் எனக்கு இருந்தார்கள் என்பதை விட 10 ஆண் மக்களையும் இஸ்லாமிய அறிஞர்களாக நான் ஆக்கினேன். இஸ்லாமிய மதவாதம், இஸ்லாத்தினுடைய கருத்துக்களை உலகத்திற்கு சொல்லுவதற்காக நான் அனுப்பினேன். மக்காவில் யாரும் அடங்கப்படவில்லை. உலகளாவிய அளவில் அந்த 10 நபர்களையும் அனுப்பி வைத்தேன். அந்த பெருமை எனக்கு உண்டு. உலகம் முழுவதும் குர்ஆன் ஒலித்துக் கொண்டிருப்பதற்கும் குர்ஆனுடைய விரிவுரை தொலித்துக் கொண்டிருப்பதற்கும் அது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆண் மக்கள் மிகுந்த சிரத்தை கொள்வார்கள். இஸ்கந்தர்லாந்திலே, சுவிட்சர்லாந்திலே, மும்பையிலே, இன்னும் பல்வேறு பகுதிகளிலே அவர்களுடைய வருகை தலங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய பால் ஓதுறோம், பால் குடிக்கும் போது அல்லாஹும்ம பாரிக் லனா ஓதுறோம். இதுதான் வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு செய்தியா என்றெல்லாம் நம்முடைய எண்ண ஓட்டம் வருகின்றது. ஒரு செய்தியை தாய்மார்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். எப்பொழுது உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய அன்பு குழந்தை, உங்களுடைய கரம் பிடித்து வாழ்கின்ற குழந்தை பள்ளிவாசலின் குர்ஆன் மதரசாவிற்கு வந்து, குர்ஆனுடைய மதரசாவில் வந்து பிஸ்மில்லா என்ற ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உங்களுடைய முன் பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் அழித்து விடுகின்றான். அது அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதினால் போதும். எவ்வளவு அருமையாக ஓதியது. கொஞ்சம் கூட பயம் இல்லாமல், கொஞ்சம் கூட மேடை நடுக்கம் இல்லாமல் மிக தெளிவாக வந்து முன்னால் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அதை கை காட்டினார்கள், என்னவெல்லாம் செய்தார்கள். மைக்கை எடுத்துக்கொண்டு அவ்வளவு தெளிவாக குழந்தைகள் பேசியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் குர்ஆனாகத்தான் இருந்தது. பல வருடங்களுக்கு முன்பு இப்பொழுது வக்குஃப் வாரிய சட்ட திருத்த சட்டம் போல் சாஃபான் வழக்கு என்று ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்கில் இஸ்லாம் ஷரியத்திற்கு முரணான தீர்ப்புகள் வழங்கப்பட்டு மறையோனின் சட்டம் மாறாது, மனிதர்களின் சட்டம்தான் மாறும் என்று நாடு தழுவிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டது. அந்த கொந்தளிப்பு கடுமையாக ஆகி பாராளுமன்றம் சட்டமன்றங்களை எல்லாம் நிறுத்துகின்ற அளவிற்கு வந்த பின்பு அன்றைய பிரதமர் ஒரு பிரமாண்டமான அறிஞரை அழைத்து பேசினார். என்னதான் உங்க பிரச்சனை? அபுல் ஹசன் அலி நதிவி அவர் போய், இதுதான் சட்டம், இதுதான் சட்டம் மட்டுமல்ல மனிதாபிமானம், இதைத்தான் செய்ய வேண்டும், நீங்கள் இதை செய்ய தவறுகின்றீர்கள். நான்கே வார்த்தைகளைத்தான் விளக்கினார். அந்த சட்டம் வாபஸ் பட்டது. அபுல் ஹசன் அலி நதிவி சொன்னார்கள். இங்கு சொல்ல வருவதனுடைய முத்தாய்ப்பான நோக்கம் அதுதான். எந்த முஹல்லாவில், எந்த ஜமாத்தில், எந்த ஊரில் குர்ஆன் மதரசா நடக்கவில்லையோ அந்த ஊரில் முர்த்தத்துக்கள், மதமாற்றம் அதிகமாகிவிடும். அந்த ஊரில் ஓட்டங்கள் அதிகமாகிவிடும், ஈமானிய இழப்பு அதிகமாகிவிடும். இஸ்லாமிய பண்பாட்டின் நுழைவாயிலே குர்ஆனுடைய மதரசாக்கள் தான். இஸ்லாமிய கல்வியினுடைய நுழைவாயில் குர்ஆனுடைய மதரசாக்கள் தான். இந்த ஊருக்கு ஒரு ஆபத்து வரும் என்றால் அதை முதலில் தடுத்து நிறுத்துவது அந்த குர்ஆனுடைய வசனங்கள் தான். அதை ஓதுகின்ற குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளை தாண்டித்தான் உள்ளே எந்த விதமான ஆபத்தும் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் பிரமாண்டமான செய்திகளில் ஒன்றாக குர்ஆனை கற்றுக் கொடுப்பதும் கற்பதையுமே கடமையாக்கினார்கள். என்ன அதிசயம்னா, எவ்வளவோ குறள், எவ்வளவோ இசை நிறைய படிக்க செஞ்சு 80 வயதை தாண்டியவர்களுக்கு ஒரு சராசரியான சூரா ஓத தெரியவில்லை. நான் குர்ஆனை எடுத்து முத்திக்கொண்டே இருக்கின்றேன், எனக்கு ஓத தெரியவில்லை என்கின்ற ஏக்கம் இந்த நவீன காலத்திலும் வளர்ந்துதான் இருக்கின்றது. குர்ஆன் என்பது நமக்கு அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நேரடியான நிர்வாணி. அந்த குர்ஆனுடைய மதரசாக்கள் எப்பொழுது சீரழிக்கப்பட்டதோ, அதில் உள்ள ஈடுபாடுகள் இல்லாமல் ஆக்கப்பட்டதோ, குர்ஆன் மதரசாவிற்கு குழந்தைகள் அனுப்பப்படவில்லையோ, அன்றிலிருந்து சமூகம் சீரழிவைத்தான் சந்திக்கின்றது.
ஆரம்பத்திலிருந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சமூகம் அடிப்படையிலிருந்தே, குழந்தையிலிருந்தே வெட்க உணர்வு, கல்வி, மானம், ஒழுக்கம் இவையெல்லாம் போதிக்கப்படுவதற்கு நுழைவாயிலே குர்ஆனுடைய மதரசாக்கள் தான். வரலாற்றில் அந்த குர்ஆனுடைய மதரசாக்களில் பயின்றால்தான் குடும்பம், சமூகம், கல்வி, மரியாதை, இல்வாழ்க்கை எல்லாம் தெரியும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மாதம், துல்ஹஜ் மாதம். இன்னும் சில நாட்களிலே அடுத்த வாரமெல்லாம் நாம் ஹஜ்ஜு பெருநாளை நிறைவு செய்திருப்போம். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தின் இந்த 10 நாட்களுக்கு நிகரான நாட்கள் திருமறையிலோ ஹதீஸிலோ காணப்பட முடியாத அளவிற்கு சிறப்பிற்குரிய நாளில் இந்த குர்ஆன் மதரசாவினுடைய ஆண்டு விழா, ஸபீலுர்ரஷாத் மதரசாவினுடைய ஆண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய தந்தை மாத்திரமல்ல, இஸ்லாமினுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நாம் எப்படி முதன் முதலில் ஒரு குர்ஆன் மதரசாவை துவங்குகின்றோமோ அதுபோன்று உலகத்தில் முதல் ஆலயத்தை, முதல் இல்லமான காபாவை கட்டியவர்கள், முதல் ஊரை உருவாக்கியவர்கள், முதல் முதலாக ஈமானின் அடித்தளத்தை காபாவில் உருவாக்கியவர்கள். ஒரு நாடு செய்தியை அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள். ஒரு ஊர் நன்றாக இருக்க வேண்டுமானால் முதல்ல ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் இருக்க வேண்டும். முகீமுஸ்ஸலா, இறைவா என்னுடைய சந்ததிகளை தொழுகையாளிகளாக ஆக்குவாயாக. இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பிரார்த்தனை, முதல்ல ஒரு ஊரு முன்னேற்றம் அடைய வேண்டுமானால், அந்த ஊர் சிறப்பாக வேண்டுமானால் பணம், காசு, செல்வம், வசதி, வாய்ப்பு எல்லா வகையும் விட இறை நம்பிக்கை, எல்லாவற்றையும் தாண்டுகின்ற பேரருளாளன் அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கை தான் வேண்டும். ஒரு செய்தியை நாம் எல்லாம் மிக தத்ரூபமாகவே உணர்ந்திருப்போம். லிபியா ஆப்பிரிக்க குடியரசினுடைய அழகிய நாடு, தமிழ்நாட்டினுடைய சதுர நிலப்பரப்பை கொண்டது. ஒரு 8.75 லட்சம் மனிதர்கள் வாழுகின்றார்கள். அந்த மண்ணிலிருந்து பல பேர்கள் ஹஜ்ஜிற்காக ஒவ்வொரு நாட்டிலிருந்து வருவது போல பலர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வருடம் இந்த வாரம் ஒரு மனிதர், அவரை பார்த்தால் பெரிய முத்தவாவுடைய தோற்றம் அல்ல, 24 மணி நேரம் பள்ளிவாசலிலே இருக்கிறவனுடைய அடையாளம் அல்ல, சராசரியான முகம் கொண்டவர். அவர் என்ன செய்கின்றார்? ஹஜ்ஜிற்காக விண்ணப்பிக்கின்றார். ஹஜ்ஜிற்காக விண்ணப்பித்த அவர் அவருடைய பரிசீலனை, மனுக்கள் பரிசீலனை செய்து விமான டிக்கெட் முதல் கொண்டு காபாவில் தங்குமிடம் முதல் கொண்டு பதிவு செய்யப்பட்டு அவருடைய கையில் கொடுக்கப்பட்டது.
விமானம் வரக்கூடிய நாள், ஹஜ்ஜிற்கு செல்வதற்கான ஆசை, ஹஜ்ஜிற்கு செல்வதற்கான கடமை எல்லாவற்றையும் மனதில் வைத்துக் கொண்டு ஹஜ்ஜினுடைய கிரிகைகளுக்காக ஆடைகளை எல்லாம் சுமந்து கொண்டு விமான நிலையம் வந்துவிட்டார். விமான நிலையத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். சோதனை செய்கின்ற குடியுரிமை அதிகாரிகள் ஒவ்வொருவருடைய பாஸ்போர்ட்டையும் சோதிக்கின்றார்கள். பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது, இவர் இந்த ஹஜ்ஜிற்கு செல்கின்ற ஹாஜிகள், பயணிகள், இவர்கள் எல்லாம் சிறப்பிற்குரியவர்கள் என்பதையெல்லாம் கடந்து அனுப்புகின்ற பொழுது ஒரு சிறு மிஸ்டேக், அவர் பாஸ்போர்ட்ல அவருடைய பேரு கொஞ்சம் மிஸ்டேக்கா இருக்கு. முகம்மது அம்ரு என்றும் இன்னொரு இடத்தில் ஈ சேர்த்தும் முகமது ஏமர் என்றும் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கின்றது. மற்ற எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கின்றது. குடியுரிமை அதிகாரி சொன்னார், இப்படி ஒரு மாறுதலை வைத்துக் கொண்டு உங்களை நான் விமானத்தில் ஏற்ற முடியாது. இணையதளம் முழுவதும் வைரலாகிய செய்தி, ஏற்றவே முடியாது என்று விட்டார். இவர் நின்றார், விளக்கம் சொன்னார். என்னை பாருங்கள், சோதியுங்கள், என்னுடைய உடைமை சீட்டுகளை பாருங்கள், எல்லாவற்றையும் நீங்கள் பாருங்கள், எதிலும் மாற்றம் கிடையாது. என்னுடைய ஆடையை பாருங்கள், நான் கடத்துவதற்காகவோ தொழில் செய்வதற்காகவோ தவறு செய்வதற்காகவோ போகவில்லை. இரண்டே இரண்டு கஃன் துணிகளை மட்டும்தான், இஹ்ராம் ஆடையை மட்டும்தான் வைத்துக் கொண்டு நான் கிளம்புகின்றேன். இப்படி செய்யலாமா என்றார். அதற்குள்ளாக விமானம் புறப்படும் நேரம் வந்துவிட்டது. வந்தது விமானம் புறப்படும் நேரம். அறிவிப்பு செய்யப்பட்டது. அவர் விமானம் மூடப்பட்டது, கதவு மூடப்பட்டது. நீங்கள் திரும்பி சென்று எல்லாவற்றையும் சரி செய்துவிட்டு வாருங்கள். இப்பொழுது அவர் சொன்னார், நான் இறை நம்பிக்கையில் உந்தப்பட்டவன், அல்லாஹ்வின் ஆலயத்தை லட்சிப்பதையே என்னுடைய லட்சியமாக கொண்டவன், இறைவன் மீது கடுமையான நம்பிக்கை வைத்து ஹலாலான காசை கொண்டு, ஹலாலான ஆடையை கொண்டு, ஹலாலான பொருளாதாரத்தை கொண்டு நான் வந்திருக்கின்றேன். திரும்பி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என் இறைவன் என்னோடு இருப்பான், எனக்கு உதவி செய்வான். அவர் விமான அறையிலேயே உட்கார்ந்திருந்தார். விமானம் பறந்தது. இவருடைய மனசு எப்படி இருக்கும்? ஹஜ்ஜிற்கு சென்றுவிட்டு நம்முடைய தமிழகத்திலும் பல மக்கள் ஹாஜிகளாக ஆகுவதற்கு ஆசைப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்திலே தடங்கள் ஏற்பட்டு அழுது கொண்டிருக்கக்கூடிய காட்சி நம்முடைய சொந்தங்களில் கூட இருக்கின்றது. சிறிது நேரமானது. அடுத்தடுத்த விமானங்களுக்கான பயணிகள் ரெடியானார்கள். திடீரென்று சென்ற விமானத்திலிருந்து விமானி இந்த விமான லிபியாவினுடைய விமான நிலையத்திற்கு, அரபு மொழியை தாய்மொழியாக கொண்ட, பெர்பர் மொழியை இணைமொழியாக கொண்ட லிபியன் தேசத்து மக்களுக்கு அந்த விமான நிலையத்திற்கு தகவல் தருகின்றார். விமானத்துல கோளாறு.
விமானம் திருப்பி வரப்படுகின்றது. விமானத்தினுடைய இன்ஜினியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் எல்லோரும் ஓடி செய்கின்றார்கள். எதையோ சரி செய்தார்கள். அப்பொழுதும் இவர் வந்து சொன்னார், முதல்ல அந்த குடிமை உரிமை அதிகாரி நிறுத்தினார். இப்பொழுது நான் கதவு மூடிவிட்டேன், இப்பொழுது இயந்திரத்தை சரி செய்வதற்காக வந்திருக்கின்றேன், பொதுமக்களை ஏற்ற மாட்டேன். இப்பொழுது சொல்வது யார்? விமானி. ஏற்றவே இல்லை. இவரும் அசரவே இல்லை. நேரம் கடந்தது. இரண்டாவது முறையாக விமானம் ஏறியது. இவரும் வெளியே செல்லவில்லை. நான் ஹஜ்ஜிற்காக வந்தேன், சென்றால் ஹஜ்ஜு, இல்லை என்றால் மவுத். ஒரு இறை நம்பிக்கையினுடைய அடையாளம். அந்த ஹஜ்ஜினுடைய ஆர்வத்தில் அப்படியே விமான நிலையத்தில் அமர்ந்திருக்கின்றார். இரண்டாவது முறையாக விமானம் புறப்பட்டது. சிறிது நேரம் கழித்து அதே போன்று ஒரு யோசனை, விமானம் மீண்டும் கோளாறானது, திரும்பி வருகின்றது. இப்பொழுது அந்த விமானி மீண்டும் வருகை தந்து இயந்திரத்தை எல்லாம் சரி செய்துவிட்டு அப்பொழுதும் இவர் போய் சொல்கிறார், நான் இந்த விமானத்தில் பயணிக்கக்கூடியவன், இதோ என்னுடைய முகமை சீட்டுக்களை பாருங்கள், ஏற்றிக்கொள்ளுங்கள், நான் பெரும் கடமையான, என்னுடைய உயிரை விட மேலான கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக நான் சென்றிருக்கின்றேன், வந்திருக்கின்றேன், என்னை விட்டுவிட்டு செல்லாதீர்கள். கண்டுகொள்ளவே இல்லை. கதவை மூடியது. இந்த பயணிக்காக திறக்கவில்லை. விமானத்தை தூக்கி விடுவோம் என்று தூக்கினார்கள். வேகமாக தூக்கினார்கள். தூக்கிய ஸ்பீடு அதுபோன்று மீண்டும் கோளாறாக இறங்கியது. இப்பொழுது விமானி சொன்னார், இப்பொழுது கோளாறு இயந்திரத்தில் அல்ல. உலகத்திலே அதிகமாக பராமரிக்கப்படக்கூடிய வாகனம் விமானம். அதனுடைய மூலப்பொருட்கள் எரிபொருட்களுக்கு நிகரான ஒரு பொருள் மண்ணில் கிடையாது. முழுக்க முழுக்க அது பொருளாதாரத்தால் நிரம்பியிருக்கக்கூடிய, வல்லுநர்களால் நிரம்பியிருக்கக்கூடிய, செயற்பொறியாளர்களால் உச்சகட்டத்தினுடைய இயந்திரத்தை எல்லாம் சரி செய்யக்கூடிய அந்த விமானத்தினுடைய விமானி இப்பொழுது கதவை திறந்துவிட்டு வெளியே வந்து தேடுகின்றார். விமான அறையில் வந்து காத்திருப்போருடைய வரிசையில் பார்க்கின்றார். இங்கே அமர், அவருக்கு தாடி கூட இல்லை. இணையதளத்திலே பார்க்கலாம், அவருடைய முகநூல் வைரலாய் இருக்கின்றது என்பதை விட காபாவின் இமாம் ஷேக் தூசரி இந்த வரலாற்றை பார்த்துவிட்டு, அவரை கண்டால் நீங்கள் துவா செய்ய சொல்லுங்கள், அல்லாஹ்விற்கும் அவருக்கும் மத்தியில் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கின்றது, அவருடைய நன்மை, அவருடைய ஈமான் அல்லாஹ்வுடைய அரிசை தட்டி இருக்கின்றது. இந்த விமானி வந்து தேடி பார்த்தார். அமர், இங்கே வாருங்கள், ஏறுங்கள். கதவை அடைத்தார். இப்பொழுது எந்த இயந்திரமும் கோளாறாக இருக்காது. அவர் வேகமாக பறந்தது. சென்று இறங்கிய இடம் ஜித்தா, மக்காவில் தான் இறங்கியது. நடப்பியல் ஹிஜர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட முதல் பிரார்த்தனை ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகம்.
இரண்டாவதாக இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டது சோசியல். பலதன் ஆமினா, என்னுடைய நகரத்தை நம்பிக்கையாளர்களின் நகரமாக, அமைதியின் நகரமாக, சத்தியத்தின் நகரமாக, பரக்கத்தின் நகரமாக, நன்மையின் நகரமாக இந்த நகரத்தை நீ ஆக்கிடுவாயாக என்று மக்கா ஆரம்பிக்கின்ற பொழுது, காபத்துல்லாவை உருவாக்குகின்ற பொழுது இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாக்கள் திருமறை முழுவதும் நிரம்பியிருக்கின்றது. அந்த சோசியல், மதம் கடந்த, மனிதம் கடந்த, இவர்களால் செய்ய முடியுமா என்கின்ற சாதனை எல்லாம் உலகிற்கு செய்து காட்டியவர்கள் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். நாம் எல்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்ட, கடுமையான பாதிப்புகளை தந்த கஜா புயலில் ஒரு மாற்று மத சகோதரி, பிரசவ காலம் ஆயிரம் ஆயிரம் வழிகளை தாண்டினாலும் அந்த வழிக்கு நிகராக ஒரு வழியை காண முடியாது. உயிர் போய் உயிர் வரக்கூடிய அந்த சித்திரவதையில் கிடக்கின்றார். வெளியே எல்லா பக்கமும் வெள்ளம், தண்ணீர் எங்கும் செல்லவில்லை. ஒரே ஒரு வாலிபன் முஸ்லீம் முகமது சலீம் வருகை தந்தார். செய்தியை கேட்டார். தன்னுடைய சொந்த காசில் படகை அழைத்து வந்தார், ஏற்றினார். ஏற்றியது மாத்திரமல்ல, மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதுமல்ல, தேவையான பொருளாதாரத்தை வழங்கினார். ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தவுடன் கையில் எடுத்துக்கொண்டு, இது நான் செய்ய வேண்டிய கடமை உனக்கு என்று கொடுத்தார். அந்த அம்மா செய்தது, இதுக்கெல்லாம் எனக்கு செய்ய வேண்டிய உறவினர்கள் நிறைய இருந்தார்கள், ஆனால் உன்னுடைய பெயரை நான் வைக்கின்றேன் என்பதை விட நீ எனக்கு இந்த குழந்தைக்கு தாய்மாமன் உறவு என்பதை நான் உறுதி செய்துவிட்டு தான் தொப்புள் கொடியை அறுக்கின்றேன் என்று சொன்ன வரலாறு மதம் கடந்த இன்று வரையிலும் ஒரு பெரிய பிரச்சனை இஸ்லாமிய இயக்கத்தினுடைய வயநாடு பிரச்சனையிலிருந்து நேற்று நிகழ் நிலச்சரிவுகள் கூட கடுமையான பாதிப்புகளில் முதலில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமிய தன்னார்வலர்கள் தான். இவர்களை உற்பத்தியாக்கிய காரணம் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சோசியல் சமுதாயம் உருவாக வேண்டும். தான் வாழணும், தான் சாப்பிடணும், தான் மாப்பிள்ளை பயணத்துல போய் வேலை பார்க்கணும், இங்க எல்லா வசதியோட இருக்கணும், தொழுகணும். இது மட்டுமல்ல, ஒவ்வொருவருடைய உணர்வையும் கசா மக்களுக்காக, பலஸ்தீன் மக்களுக்காக பாதிக்கப்படுகின்ற எல்லோருடைய உணர்வுகளிலும் நம்முடைய உணர்வு ஒன்றிணைக்க வேண்டும் என்கின்ற ஒற்றுமையின் தத்துவத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கற்றுத்தந்தார்கள். மூன்றாவது, ஒரு சமுதாயம் முன்னேறுவதற்கான அவசியம் எக்கனாமிக், பொருளாதாரம். முதல்ல ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகம் இருக்க வேண்டும். இரண்டாவது சோசியல், சமூக நலன் இருக்க வேண்டும். மூன்றாவது பொருளாதாரம், ஹலாலான பொருளாதாரம். இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பல்வேறு நபிமார்களும் செய்த பிரார்த்தனை இன்று எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கின்றது என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அல்லாஹ் மர்சூக் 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 என்று வரக்கூடிய வசனங்களுடைய பொருளெல்லாம் நமக்கு அருளாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் தான் தருகின்றது. நான்காவது ஒரு சமூகத்திற்கு முக்கியமான ஒன்று எஜுகேஷன், கல்வி. மூன்று துவாக்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கு கேட்டார்கள்? அதை அல்லாஹ் எப்பொழுது கொடுத்தான்? கேட்டதும் கொடுத்ததும் தான் இருக்கின்றதே தவிர கேட்டதற்கான அடையாளம் இல்லை. ஆனால் இந்த உம்மத்தை பாதுகாப்பதற்கு ஒரு ரசூலை அனுப்பு, மின் பஅதிஹி ரசூலா, ஒரு அற்புதமான ஆசிரியரை அனுப்பு என்று இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அந்த துவா அங்கீகரிக்கப்பட்டுத்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக வந்தார்கள். இதில் வரலாற்று செய்தி என்ன தெரியுமா? காபாவில் இருக்கக்கூடிய மக்காம் இப்ராஹிம், காபாவிற்கு முன்னே அந்த அருமையான இடத்தில் தங்க கூண்டில் இருக்கும், பார்ப்பதற்கு ஜொலிக்கும். அந்த இடத்திற்கு சென்றவுடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஞாபகம் வரும், அவர்களுடைய பாதம் அங்கே இருக்கும். எந்த பாறையின் மீது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்று எனக்கு பின்னால் ஒரு இறை தூதரை அனுப்பு என்று கேட்டார்களோ அந்த பாறையே அல்லாஹ் என்ன செய்தான்? அவர்களுடைய காலை பதிய வைத்து இதுவரையிலும் பாதுகாக்கப்பட்ட தலமாக ஆக்கினான். கேட்டால் மூன்றையும் விட எஜுகேஷன், அந்த கல்விக்குத்தான் முக்கியம். இஸ்லாமிய சமூகத்தினுடைய சீரழிவுகள் நிறைய அமைந்திருக்கின்றது. வெளியில் சொல்ல முடிந்த, சொல்ல முடியாத, பேச முடிந்த, பேச முடியாத எல்லா செய்திகளுக்கும் பின்னால் பாருங்கள், மக்தபில் ஒழுங்காக வந்து காலையும் மாலையும் மண்டியிட்டு குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, ஒரு ஆண் குழந்தையோ ஒரு பெண் குழந்தையோ தன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் வழிகேட்டை சந்திக்காது. என்று குர்ஆனை விட்டு தூரமாகினோமோ, என்று குர்ஆனுடைய வாழ்க்கையை விட்டு தூரமாகிறோமோ, அப்பொழுது ஷைத்தான் தன்னுடைய இருப்பிடத்தை இதயங்களிலே ஆக்கி கொண்டான். ஆரம்பத்தில் இருந்தே பச்சை மரத்தில் ஆணி அடிப்பது போல அதவை பற்றி, கல்வியை பற்றி, ஒழுக்கத்தை பற்றி, புர்காவை பற்றி நாம் பதிய வைக்க மறந்ததினுடைய நிலை என்னென்ன விபரீதங்கள் எல்லாம் கேட்கக்கூடாதோ அத்துணையும் கேட்க வேண்டிய நிலை வந்திருக்கின்றது. வரலாற்றில் கடைசியாக ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மனைவி ஹதீஜா அம்மா. ஹதீஜாவிற்கு நிகரான ஒரு பெண்மணி இந்த உலகில் கிடையாது. அன்றைய காலத்திலேயே அம்பானிக்கு நிகரான மிகப்பெரிய கோடீஸ்வர சக்கரவர்த்தி ஹதீஜா அம்மா. ஒரு நிமிடம் இணையதளத்தில் சிந்தித்து போட்டு பாருங்கள், ஹதீஜாவுடைய வாழ்க்கையை கேட்டாலே உள்ளமெல்லாம் புல்லரிக்கும். அவர்களுடைய மரண நேரம், கடைசி நேரம், சக்கராத்துடைய நேரம்.
ஹதீஜா அம்மா, அப்பொழுது ஹதீஜாவுடைய மகள் பாத்திமாவிற்கு 8 வயசு. 8 வயசு பாத்திமாவை கூப்பிடுறாங்க. பாத்திமா இங்க வாமா. வந்துட்டேன், சொல்லுங்கம்மா. எனக்கு குளிர் ஜுரம் தாங்க முடியல, குளிரில் நடுக்கம் ஏற்படுகின்றது, என்னால் உட்கார முடியவில்லை, என்னால் நிற்க முடியவில்லை, என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. நம்முடைய வாப்பா ரசூலுல்லாட்ட போய் ஏதாவது ஒரு போர்வை இருந்தா வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்றாங்க. உலகத்தினுடைய செல்வ சீமாட்டிகளில் ஒருத்தி ஹதீஜா. உலகத்தில் மிக பிரமாண்டமான வல்லரசுகளை ஆட்டம் காண செய்கின்ற பேரரசியாக வாழ்ந்தவர் ஹதீஜா. மரண நேரத்திலே தன்னுடைய மகள் பாத்திமாவிடம் சொன்னார்கள், மரண நேரத்தில் எனக்கு ரொம்ப குளிர் தாங்க முடியல, என்னுடைய உடம்பெல்லாம் வேர்வை சிந்துகின்றது, நடுக்கம் ஏற்படுகின்றது, ஒரு போர்வை இருந்தா வாங்கிட்டு வா. பாத்திமா அம்மாவுடைய பெயரை, அம்மாவுடைய உத்தரவை கேட்டுக்கொண்டு நபிகளாரை காண வருகின்றார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அம்மாவுக்கு ரொம்ப முடியல, அம்மாவுடைய கண்கள் எல்லாம் ஆடிவிட்டது, இரத்தமெல்லாம் கசிகின்ற அளவிற்கு இருக்கின்றது, நடுக்கத்தினால் அவர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், வார்த்தைகள் உளறுகின்றது, போர்த்துவதற்கு ஒரு போர்வை கொடுங்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் பாத்திமாவை அணைத்துக் கொண்டு சொன்னார்கள், இந்த தீனுக்காக, இந்த மார்க்கத்திற்காக, இந்த சமூகத்திற்காக எல்லா சொத்துக்களையும் இழந்த ஹதீஜா கடைசியில் ஒரு போர்வை இல்லாமல் இருக்கின்றார்களே, என்னிடம் கூட ஒரு போர்வை இல்லையே கொடுப்பதற்கு, ஒரு சிறு போர்வை கூட எனக்கு இல்லையே நான் கொடுப்பதற்கு, நான் எதை கொடுப்பேன்? இதோ என்னிடம் இருக்கின்ற தலைப்பாகை துணிதான் இருக்கின்றது, அம்மா ஹதீஜாவிடம் கொண்டு இதை கொடுத்து விடு. பெருமானாருடைய மகிழ்ச்சியின் அடையாளம், இஸ்லாமிய பண்பாட்டின் அடையாளம், இஸ்லாமிய லட்சியத்தின் அடையாளம், மக்கா வெற்றியில் மாணவிகளார் அடைந்ததனுடைய அடையாளம் அவர்களுடைய கம்பீரமான தலைப்பாகை. அந்த தலைப்பாகை துணியை எடுத்துக்கொண்டு பாத்திமாவிடம் கொடுத்து அம்மாவிடம் கொண்டு கொடுத்து விடு. கொடுத்து விட்டார்கள். மனசு கேட்க முடியவில்லை. தானும் புறப்படுகின்றார்கள். இந்த துணி அங்கே சென்றது, ஹதீஜா அம்மையாருடைய மேலில் போடப்பட்டது. குளிர் நிற்கவில்லை. கடுமையான குளிர் ஆட்டம் காணுகின்றது. அது இறுதி கட்டத்தினுடைய குளிர் ஆட்டம் காண்கின்றது, நிற்கவே இல்லை. இந்த நேரத்தில் அதை போர்த்தி கொண்ட ஹதீஜா அம்மையார் பாத்திமாட்ட சொன்னாங்க, அம்மா எனக்கு ஒரு உதவி செய்வியா?
செய்யறம்மா, என்ன உதவினாலும் செய். தாய் மகளுடைய பாசம் இந்த உலகத்தில் பிரிக்க முடியாத பாசம். எவ்வளவுதான் வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல வாழ்க்கையை மணமகனை தேடி மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைக்கின்ற பொழுது, அனுப்பி வைக்கின்ற பொழுது தாயின் உள்ளத்திலிருந்து வருகின்ற அந்த கண்ணீர் துளிகளுக்கு நிகரான ஒரு துளி இந்த உலகில் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனுடைய வலிமை இந்த உலகத்தில் இன்னும் சொல்லப்படவில்லை. அந்த தாய் மகளுடைய பாசம் ஈடு இணையற்றது, நிகரற்றது. சொன்னார்கள், அம்மா 8 வயது, இங்கே ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சிறுமிகளை போன்று பாத்திமா நாயகி சொன்னார்கள், என்னை கொஞ்சம் தூக்கி விடுமா. படுத்திருப்பது சக்கராத் காலில், காலை அசைக்க முடியவில்லை, கையை அசைக்க முடியவில்லை, பேச்சு தடுகின்றது, உடல் ஆட்டம் காணுகின்றது. பெருமானாருடைய தலைப்பாகை துணியை கொண்டு தன்னுடைய உடம்பில் போர்த்திருக்கின்றார்கள். அந்த குளிர் நிற்கவில்லை. இப்ப ஏமா எழுந்திருக்கணும், எதுவா இருந்தாலும் சொல்லுமா, உனக்கு கழிவறை வருகின்றதா, ஏதாவது வேணுமா, இங்கேயே செய்யுங்கள், நான் கொண்டு சுத்தம் செய்கின்றேன். அந்த 8 வயது பாத்திமா சொன்னார்கள். கதீஜா சொன்னார்கள், என்னை எழுப்பி விடு, எழுப்பியே விடுமா, என்னை தூக்கி விடு. அவர்கள்.